வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிற எக்ஸசைஸ் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு நூறு தடவை பண்ணணும். இது வரைக்கும் என் வீடியோ பார்த்தவங்களுக்கும் தெரியும், நான் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை பண்ணால் போதும், கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணி இருபது தடவை கொண்டு போங்க, அதுக்கு மேலே தேவையில்லை அப்படி தான் எப்போவுமே சொல்லுவேன். அதாவது வலி இல்லாதவங்க, இப்போ ஷோல்டர் வலி, தோள் தோள்பட்டை வலி இல்லாதவங்க தோள்பட்டை எக்ஸசைஸை ஒரு தடவை பண்ணால் கூட போதும், மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு, வராமல் இருக்கிறதுக்கு, அப்படி தான் நான் எப்போவுமே சொல்லுவேன். ஆனால் இந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து ஒரு நாளைக்கு நூறு தடவை பண்ணால் தான் பலன் இருக்கும். ஏன்னா அது அந்த டைப் ஆஃப் மசில், அதாவது கீகல் எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எக்ஸசைசஸ் வந்து இருமுனா தும்மினா ஒரு சொட்டு யூரின் வெளியில் வருது, ஒரு சொட்டு சிறுநீர் வெளியில் வருதுன்னு சொல்லுவாங்க. பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் எல்லாம் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். இதை பற்றி நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், அது படத்தோடலாம் ஏதாவது அந்த எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும்னு. சிம்பிளஸ்ட் வந்து உங்களோட இப்போ தண்ணியில் உட்காந்துருக்கீங்க, திடீர்னு ஒரு பூச்சி உள்ளே போக ட்ரை பண்ணுதுன்னா உங்களுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் டைட் பண்ணுவீங்கள்ல, அந்த மாதிரி உள்ளே இழுக்கிற எக்ஸசைஸ் தான் கெகல் எக்ஸசைசஸ். அது பண்ண.